இந்த குரோதி ஆண்டிலே ராஜாவாக வந்திருப்பவர் செவ்வாய் பகவான். அவரே சஸ்யாதிபதியாகவும் நீரசாதிபதியாகவும் பொறுப்பு வகிக்கிறார். மந்திரியாக வந்துள்ளவர் சனி பகவான். அவரே அர்க்காதிபதியாகவும் சேனாதிபதியாகவும் மேகாதிபதியாகவும் பொறுப்பேற்கிறார். ரசாதிபதியாக குருவும் தானியாதிபதியாக சந்திரனும் பதவி பதவி வகிக்கின்றார்கள். செவ்வாய் ராஜாவாக இருப்பதால் இந்த குரோதி ஆண்டிலே நாட்டிலே எங்கு பார்த்தாலும் வறட்சி, தீ விபத்துகள், வாகன விபத்துகள், தண்ணீர் இல்லாமல் குளம் குட்டைகள் எல்லாம் காய்ந்து போதல் என்கின்ற தீய பலனும், தங்கம் விலையேற்றம், பவழம் மற்றும் சிவப்பு ரத்தின கற்கள் உற்பத்தி பெருகும். அடுத்து சனி பகவான் மந்திரியாக இருப்பதாலும் மூன்று பொறுப்புகள் இருப்பதாலும் அவரால் புது புது வியாதிகள் தோன்றுதல், விளைச்சல் பாதிப்பு, விலைவாசி உயர்வு, அங்கெங்கும் போராட்டங்கள், வரி சுமைகள் இவற்றால் மக்கள் அவதிப்படுவார்கள். ஆனால் எள் உளுந்து போன்ற எள் உளுந்து கரும்பு போன்ற தானியங்கள் உற்பத்தி பெருகும். சந்திரன் தானியாதிபதியாக வருவதால் அளவான மழை பெய்யும், பொருளாதாரம் அதிகரிக்கும். குரு பகவான் ரசாதிபதியாக வருவதால் மஞ்சள் மஞ்சள் நிற தானிய உற்பத்தி பெருக்கம், பால் விலை குறைப்பு ஏற்படும். இந்த மந்திரி சபை நடத்துகின்ற இந்த ஆண்டிலே இந்த ஆட்சியிலே எங்கும் கொலை, கொள்ளை, களவு, கலகங்கள் அதிகரிக்கும். நல்லா கவனிச்சுங்க. இந்த குரோதி ஆண்டு, குரோதம் என்றாலே அழிவு என்பது பொருள். அதனால் எங்கு பார்த்தாலும் இந்த ஆண்டு கொலை, கொள்ளை, களவு. கொஞ்சம் ஏமாந்திருந்தா திருடு போகும் வீட்டில், வீண் பம்புகள், கலகங்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். திருடர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆங்காங்கு பொருள்கள் கொள்ளையடிக்கப்பட்டு மக்கள் அச்சத்தோடே வாழ்வார்கள். எங்கு பார்த்தாலும் திருட்டு நடப்பதனால் மக்கள் பயத்தோடு இருப்பார்கள். தேவையான நேரத்தில் மழை பெய்யாமல் தேவையற்ற நேரத்திலே மழை பெய்து விளை பயிர்களை சேதம், நாசம் இவைகளெல்லாம் செய்யும். தேவையான பொழுது மழை பெய்யாது, தேவையற்ற பொழுது மழை பெய்து விளைச்சலை அழிவாக்கும். காய்கறிகள் விளைச்சல் குறைவாகும். விலைவாசி உயர்வால் மக்கள் சொல்லொணா துன்பம் அடைவார்கள் என்று நான் சொல்லவில்லை, இடைக்காட்டு சித்தர் தன்னுடைய பாடலில் இந்த ஆண்டினுடைய பலனாக சொல்கிறார். குரோதி என்றாலே கோரம், கோரம் என்பது பொருள். இந்த ஆண்டிலே வறுமையை நாம் என்னென்று சொல்வது? இந்த ஆண்டிலே மகர சங்கராந்தி தேவதையாக மகோதரி என்கின்ற பெண் தெய்வமானது பெண் புலி வாகனத்திலே பவனி வருகிறார். சிவப்பாடை அணிந்து சிவப்பு குங்கும திலகமிட்டு செண்பக மாலை அணிந்து உடுக்கு அடித்துக்கொண்டே கோர வடிவிலே பவனி வருவார். இதனால் என்ன நன்மை அல்ல தீமைன்னு சொன்னால், ஆதிவாசிகளுக்கு பீடை, மலை ஜாதியினருக்கு பீடை. வாழ்க்கையிலே ஏற்றம் இறக்கம் மாறி மாறி வரும். இந்த தேவதை கோர வடிவிலே வருவதால் நாம் பெரும்பாலும் இறை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாகும். இந்த குரோதி ஆண்டிலே ஆதாயம் விரயம். மேச ராசிக்காரர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் செவ்வாய் அதிபதி. அவர்களுக்கு எட்டு ஆதாயம் பதினான்கு செலவு. எட்டு ஆதாயம் பதினான்கு செலவு மேசம் விருச்சிக ராசிகளுக்கு. ரிஷபம் துலாம் ராசிக்கு, அதாவது சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற ராசிகள், அவங்களுக்கு வந்து ரெண்டு ஆதாயம் எட்டு விரயம். மிதுனம் கன்னி புதன் கிரக ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ராசிகள் மிதுன ராசி கன்னி ராசி, அவங்களுக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம் சமமா இருக்கு. அதுக்கு அடுத்தது கடகராசிக்காரர்களுக்கு ஐந்து ஆதாயம் பதினோரு செலவு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டு ஆதாயம் பதினான்கு செலவு. தனுசு மீன ராசிக்காரருக்கு அதிபதி குரு, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு ஆதாயம் ஐந்து தான் செலவு. எனவே தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் ஆதாயம் அதிகம், விரயம் குறைவு. மகர கும்பராசி சனி பகவானுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ராசிகள், அவங்களுக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம். இதிலிருந்து நம்ம பார்க்க போனால் மிதுனம் கன்னி அவங்களுக்கு சரிசமமா ஆதாயமும் விரயமாகுது. மகரம் கும்பத்துக்கும் பதினாலு ஆதாயம் பதினாலு விரயம். மொத்த ஆதாயம் விரயத்தை கணக்கு பண்ணோம்னா நாற்பத்தி ஏழு ஆதாயம் எழுபத்தி ஒரு விரயம். அதாவது செலவினங்கள் அதிகமாக இருக்குது, வரவினங்கள் கம்மியாக இருக்குது. அதனால பொதுவாக பொதுவாக நம்ம பார்த்தோம்னா பலன் பார்க்கும்போது இந்த ஆண்டினுடைய பொருளாதார நிலையானது மேம்பாட்டில் இல்லை. எனவே நம்ம ஜாக்கிரதையாக இறை வழிபாடு செய்து நல்ல முறையில் நம்ம கவனத்தோட மிகவும் எச்சரிக்கையோடு வாழ்ந்தால்தான் நாம் இந்த ஆண்டை வந்து நல்ல முறையில் கழிக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது.